Hello everyone, welcome to Trichy Namma veetu channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இது போல் இருக்கக்கூடிய வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய பிளாஸ்டிக் டப்பா வச்சு சூப்பரான reuse ideas தான் வந்து பார்க்க போகிறோம். இது போல் இருக்கிற எந்த பொருள்னாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இது போல் ஒரு பிளேட்டு வந்து எடுத்திருக்கேன். யூஸ் அண்ட் த்ரோ பாக்ஸோட பிளேட்டு. இதில் வந்து இது போல் லீஃப் டிசைன் போல் வரைஞ்சி எடுத்துக்கலாம். பர்மனன்ட் மார்க்கர் யூஸ் பண்ணி இது போல் வள வரைஞ்சி எடுத்துக்கலாம். லீஃபோட சைஸ் வந்து நம்மளோட விருப்பம் தான், எது போல் வேணாலும் வரைஞ்சி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இது போல் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கக்கூடிய பாக்ஸாக இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். இது போல் பாக்ஸில் இருக்கக்கூடிய மூடியில் கட் பண்ணி நான் வந்து எடுத்துக்க போகிறேன். லீஃப் வந்து கொஞ்சம் நீளமாக இருக்கிறது போல் சைஸில் ட்ரா பண்ணிவிட்டு இது போல் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இது போல் வந்து லீஃப் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வாட்டர் பாட்டில்லையும் ஒயிட்டாக இருக்கக்கூடிய வாட்டர் பாட்டில்லையும் லீஃப் டிசைன் வந்து ட்ரா பண்ணிவிட்டு அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த லீஃப் டிசைன் பார்த்திங்கன்னா அந்த பிளேட்டை விட இது போல் வாட்டர் பாட்டிலில் கட் பண்ணுறதுக்கு ரொம்பவே நேச்சுரலாக இருந்தது. கொஞ்சம் பெண்டாகி இருந்ததுனால நல்லா வந்து நேச்சுரல் லுக் வந்து இந்த லீஃபில் கிடச்சிது. அதனால் இது போல் வாட்டர் பாட்டிலாக இருந்தாலே ரொம்ப வசதியாக இருக்கும். பாருங்கள், இது போல் ஒரு பத்து லீஃப் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நெக்ஸ்ட் என்ன செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த லீஃபில் வந்து பார்த்திங்கன்னா green colour acrylic paint use பண்ணி இதை வந்து நம்ம கலர் பண்ணிக்க போகிறோம். இந்த அக்ரலிக் பெயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்லலாம் நல்லாவே உங்களுக்கு வந்து ஒட்டி கிடக்கும், நல்ல நேச்சுரல் லுக்காகவும் இருக்கும். வேணும்னா நீங்கள் காஞ்சதுக்கப்புறம் டபுள் கோட் கூட கொடுத்துக்கலாம். பாருங்கள், இது போல் வந்து லீஃப் ஃபுல்லாக வந்து பெயிண்ட் பண்ணிக்கலாம். காஞ்சதுக்கப்புறம் இன்னொரு சைடு பெயின் பெயிண்ட் பண்ணிங்கன்னா இன்னுமே நல்லா நேச்சுரல் லுக் வந்து கிடைக்கும். இப்போ எல்லா லீஃப்க்குமே வந்து கலர் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். பாருங்கள், எல்லா லீஃபும் வந்து கலர் பண்ணியாச்சு. இது வந்து காயட்டும். இது காயறதுக்குள்ளே நம்ம நெக்ஸ்ட்டு என்ன செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்து இது போல் ஆயில் கேனோட டப்பா வந்து எடுத்துக்கிட்டேன். இதுவும் வந்து பிளாஸ்டிக் தான். இது வந்து ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கிறது போல் ஒரு பாக்ஸ் வந்து எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நமக்கு தேவையான அளவில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து இதில் வந்து கலர் பேப்பர் வந்து போட்டு கொடுத்துக்கலாம். இதில் வந்து கலர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். அது அந்தளவுக்கு நல்லா இல்லை. அதனால் கலர் பேப்பர் வந்து ஒட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த பாக்ஸ் ஃபுல்லாக வந்து கலர் பேப்பர் ஒட்டி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து என்ன செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
அடுத்து வந்து இந்த லீஃப் வந்து காஞ்சிருச்சு. இந்த லீஃபில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேச்சுரல் லுக் இருக்கிறதுக்காக இந்த லீஃபில் சின்ன சின்ன கோடெல்லாம் இருக்கும் இல்லையா, அதை வந்து light colour green colour paint use பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம போட்டுக்கலாம். அந்த லீஃபோட சென்டரில் சென்டரில் ஒரு லைன், அதுக்கப்புறம் சைட்லலாம் வந்து அந்த நர்வ்ஸ் வந்து இருக்கும் இல்லையா, அதை வந்து ட்ரா பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கு இன்னும் நேச்சுரல் லுக் வந்து கிடைக்கும். ஃபுல்லாக எல்லா லீஃப்லேயும் வந்து நான் ட்ரா பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், எல்லா லீஃப்லேயும் வந்து ட்ரா பண்ணியாச்சு. இது நல்லா வந்து காயட்டும். நெக்ஸ்ட்டு என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்து இது போல் கம்பி வந்து எடுத்திருக்கேன். ஒரு பத்து கம்பி வந்து எடுத்துக்கிட்டேன். ஒரு சில கம்பி சின்ன சைஸ், ஒரு சில கம்பி பெரிய சைஸ், அது போல் வந்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஒயர்லாம் ஒட்டக்கூடிய இது போல் டேப் வந்து எடுத்துக்கிட்டேன். அந்த டேப் வந்து க்ரீன் கலரில் எடுத்திருக்கேன். இந்த டேப்பை வந்து இந்த கம்பியில் நம்ம சுற்றி கொடுக்க போகிறோம். இந்த டேப்பு தான் போடணும்னு சொல்லிட்டு இல்லை, நீங்கள் வந்து கலர் பண்ணிக்கலாம், வேறு ஏதாவது கலர் பேப்பரை ரோல் பண்ணிக்கலாம், எதுனாலும் செஞ்சுக்கலாம். நான் வந்து இது நேச்சுரல் லுக்காக இருக்கும்னு சொல்லிட்டு இந்த லைட் க்ரீன் கலர் டேப் வந்து எடுத்து இந்த கம்பி ஃபுல்லாக வந்து நம்ம சுற்றி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக வந்து எல்லா கம்பிலையும் உங்களுக்கு ரோல் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், எல்லா கம்பிலையும் வந்து ரோல் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த கம்பி எல்லாமே வந்து சேர்த்து இது போல் ஒரு டேப் போட்டு டைட்டாக வந்து சுற்றி எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு ஃப்ளவர் வாஸ் போல் நல்லா வந்து எல்லா சைடும் வந்து இது போல் பெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கு ஒரு பூ கொத்து போல் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பாக்ஸில் பாதி அளவு மண் சேர்த்து ஃபில் பண்ணிவிட்டு இந்த ரெடி பண்ணி வச்சுருக்க கம்பியை உள்ளே வந்து இன் இன்சர்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு குட்டி குட்டியாக இருக்கக்கூடிய ஜல்லிக்கல்லை இதுக்குள்ளே வந்து போட்டுக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்பவே நேச்சுரல் லுக்காக இருக்கும். இது போல் அந்த பாக்ஸ் ஃபுல்லாக வந்து போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து என்ன செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பிளாஸ்டிக் லீவ்ஸை வந்து இதில் வந்து நம்ம ஒட்டிக்கலாம். க்ளூ கன் யூஸ் பண்ணி ஒட்டினீங்கன்னா ரொம்பவே வந்து ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கும். இது போல் இருக்கக்கூடிய எல்லா கம்பிலையும் எட்ஜஸில் இந்த லீஃபை வந்து ஒட்டி எடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கு ஒரு சூப்பரான நேச்சுரல் ஒரு பிளான்ட் போல் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஃபுல்லாக வந்து எல்லா லீஃபையும் உங்களுக்கு ஒட்டிட்டு காமிக்கிறேன்.
இப்போ எல்லா லீஃபையும் ஒட்டியாச்சு. இந்த எல்லாமே வந்து நல்ல நேச்சுரல் லுக் இருக்கிறது போல் நம்ம கம்பியை எப்படி வேணாலும் பெண்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு சூப்பரான ஒரு பிளான்ட் வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. நம்ம வீட்டில் டெக்கரேட்டிவ் பர்பஸ்க்கு இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் செஞ்சுருக்க இந்த ஆர்ட் ஒர்க் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைபும் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி கொடுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.